உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம நவக்கிரகங்கள் வரிசையில சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி பெயர்ச்சியாகி ஜூலை மாதம் ஆறாம் தேதி சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி முடிகிறது. இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. அப்படி மிதுனத்துக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு முன்னாண்ட மகர ராசிக்காரங்கள் கண்டிப்பா நிறைய பேர் வந்து எனக்கு லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, என்னுடைய வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பிச்சு நீங்க விளக்கங்கள் கேட்டுக்கிறீங்க. கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதுபோக நிறைய பேர் பார்த்துட்டும் மறதியின் காரணமாகவோ இல்லை அசால்ட்டாவோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க. அவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுனா இன்னும் நல்லா இருக்கும். சரி, பதவிக்கு போகலாம். அப்ப மகர ராசிக்கு அஞ்சு கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அப்ப அஞ்சு கூடிய கிரகம் சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு போகும்போது மகர ராசிக்கு கண்டிப்பாக கடன், நோய், சத்துருக்கள் இது எல்லாமே வரணும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் இல்லையா அஞ்சாம் இடத்து அதிபதி. அப்ப மகர ராசிக்காரங்களுக்கு இப்ப ஏழரை சனி காலகட்டத்தில் அதுல இருந்து எப்படா வெளியில வருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த சுக்கிர பகவானும் ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால கடன் பிரச்சனையும் நோய் பிரச்சனையும் கண்டிப்பாக அதிகமாகும், சத்துருக்களும் அதிகமாவாங்க. ஆனால் இப்போ அந்த சத்துருக்கள் கடன் உங்களுக்கு அதிகமாகாது. ஏன் அப்படின்னா அங்கே புதன் பகவானும் ஆட்சியாக இருக்கிறாங்க, அங்கே சூரிய பகவானும் ஆட்சியாக இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆட்சி பெற்ற புதன் பகவானோடு இந்த சுக்கிர பகவானாகப்பட்டது இணையும் போது ஆறாம் இடத்து அதிபதி ஆட்சியாக இருந்து அந்த ஆட்சி பெற்ற புதனோடு சுக்கிரன் சேரும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை தீரும், உங்களுடைய கஷ்டகாலம் முடிவுக்கு வரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சத்துருக்கள், அதாவது எதிரிகள், உங்களுக்கு துரோகிகள், உங்களை வளரக்கூடாதுன்னு நினைச்சவங்க, நீங்க அழிஞ்சு போகணும்னு நினைச்சவங்க, நீங்க இனிமேல் இவங்க எந்திரிக்கவே மாட்டான்னு முடிவு பண்ணாங்க. அப்படிப்பட்ட அந்த சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு போகும்போது இந்த எதிரிகள் கண்டிப்பாக உங்களுக்கு குறுக்க வரமாட்டாங்க, உங்களுக்கு போறதுக்கு வழியை விட்டுருவாங்க. இதற்கு முன்னாண்டு அவங்கனால எவ்வளவு தடைகள் சோதனைகள் இருந்தாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக வராது.
அப்ப ரோகம் நமக்கு வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் எதையுமே சாதிக்க முடியும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்கள் இந்த ஏழரை சனி பீரியட்ல நல்லா இருந்த உடம்பே கண்டிப்பாக ப்ரெஷர் அதிகமாயிருச்சு, சுகர் வந்துருச்சு, அது போக வந்து வயிற்று வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு அவங்களுடைய நடைமுறை வேலையை செய்ய முடியாமல், வேலைக்கு போக முடியாமல் லீவ் போட்டு, அது போக வந்து அவங்க மெடிக்கல் லீவ் எடுத்து பிஸ்னஸ் பண்றவங்க அந்த பிஸ்னஸை பார்க்க முடியாமல், இதனால இந்த அளவுக்கு உடம்பு கெட்டுமே நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல இந்த பீரியட்ல அந்த உடம்பு சௌகரியம் அப்படிங்கிறது நல்ல முறையில் வருவதற்குண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஏழரை சனி காலகட்டத்துல தொழில்ல உங்களுக்கு அவமானத்தை சந்திச்சீங்க, தொழில்ல ஒரு திருப்தி இல்லாம போச்சு, நீங்க செய்யக்கூடிய வேலையை புடுங்கிட்டாங்க, உங்களுக்கு வேலையில நல்ல திருப்தி இல்லை, இப்ப வேலையிலிருந்து வீட்டுக்கு அனுப்பிச்சாச்சு, மூணு மாசம் ஆறு மாசமா நான் வேலை இல்லாம இருக்கிறேன், இப்படிப்பட்ட சூழ்நிலை. பிசினஸ்லயுமே ஒரு நல்ல எவ்வளவு நீங்க ஃபோக்கஸ் பண்ணி அந்த பிசினஸை எந்த அளவுக்கு ரன் பண்ணணும்னு நீங்க நினைச்சிருந்தாலும் இரவும் பகலுமாக அந்த பிசினஸை கண்ணும் கருத்துமா நீங்க பார்த்து வந்திருந்தாலும் அதுல ஜெயிக்க முடியல. மகர ராசிக்காரங்க நீங்க வந்து பார்க்க போனா உழைப்பே சிகரம், உழைப்பு தான் உங்களுக்கு முதல் சம்சாரம். அப்படி வாழ்ந்துட்டு இருந்தவங்க உங்களாலேயே தாக்கு பிடிக்க முடியல. வேலையாட்கள் சரியாக அமையல, மிஷின் ரிப்பேர் ஆகுது, வேலையில பிரச்சனை வருது, ஏதாவது ஒரு சிக்கல் வந்துட்டே இருக்குது. அந்த வேலையில அந்த பிசினஸ்ல ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர முடியல. இது மாதிரி ஏழரை சனியில பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. இது போக குடும்ப வாழ்க்கையிலுமே எத்தனை பேர் குடும்பம் செதஞ்சு போயிருச்சு தெரியுங்களா? எத்தனை பேர் வாழ்க்கையே இன்னைக்கு திருப்தி இல்லாம போயிருச்சுங்க. எத்தனை பேர் கணவன் மனைவியா வாழ்றவங்க இன்னைக்கு பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, பிரியக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்க. ஒரே வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவோடையும் இன்னைக்கு வந்து பார்க்க போனா எப்படா அந்த வாழ்க்கை மாறும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர். அவங்க எல்லாத்துக்குமே இந்த சுக்கிர பகவான் அஞ்சு கூடிய கிரகம் ஆறாம் இடத்துக்கு வந்ததுனால, அந்த ஆறாம் இடத்து அதிபதி ஆட்சியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. இது மட்டும் இல்லைங்க, அந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்த்துட்டு இருக்கிறார் ஒரு வருஷத்துக்கு. அப்ப உங்களுக்கு வந்து இப்ப ஏழரை சனியிலிருந்து மொத்தமா நீங்க எஸ்கேப் ஆன மாதிரிதான். அப்ப அந்த குரு பகவானுடைய பார்வை உங்க மேல எப்ப பட்டுச்சோ, அந்த சுப கிரகத்தினுடைய பார்வை எப்ப உங்க மேல பட்டுச்சோ, அப்பவே உங்களை பிடித்த பிணி, பீடை, நோய் நொடி, தரித்திரம், கஷ்டம், கவலை, வேதனை எல்லாமே பனி போல் விலகிடுச்சு.
அப்ப அந்த குரு பகவானுடைய அனுகிரகமும் உங்களை வாழ வைக்கும். உங்களுக்கு ஏழரை சனினால பாதிக்கிறதுக்கு விடாது. நீங்க எப்பேற்பட்ட கடன் பட்டிருந்தாலும், எப்பேற்பட்ட சிக்கல்ல நீங்க மாட்டி இருந்தாலும், உங்களுக்கு வீண் பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கச்சேரி நீங்க போயிருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியில இந்த பீரியட்ல கண்டிப்பாக கொண்டு வந்துரும். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த பன்னெண்டாம் இடம் என்பது என்ன? அயன சயன போகஸ்தானம். அப்ப அந்த ஸ்தானத்தை அந்த சுக்கிர பகவானாகப்பட்டது பார்க்கும்போது மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில கணவன் மனைவிக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் அந்த சோதனைகளிலிருந்து மீண்டு வந்து ஒரு மூணாவது மனுஷனுடைய சப்போர்ட்ல உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுடைய அவங்க உங்க வீட்டுக்கு வந்து உங்களை பத்தி உங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாதானம் பண்ணி தீர்த்து வைத்து உங்களை ஒண்ணு சேர்த்து வைப்பாங்க. அப்ப அந்த ஐயன சையன போகஸ்தானங்கிறது தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கும், இல்லறம் நல்லா இருக்கும், குடும்ப சுகம் நல்லா இருக்கும். அப்ப குடும்பத்துல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு குதூகலம், ஒரு சந்தோஷம், ஒரு மன நிலை நிறைவு, ஒரு மன நிம்மதி. எத்தனை பேர் மகர ராசிக்காரங்கள் வீட்டுல சங்கடத்தோட பிரச்சனையோட வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுங்களா? அது போக வீட்டுல சமைச்ச சாப்பாட்டை சந்தோஷமாக சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சுன்னு தெரியுங்களா? அந்த சாப்பாட்டுல நிம்மதி இல்லை. ஏன்னா வீட்டுல மனைவி நல்லா பேசணும், ஒரு சந்தோஷமா சாப்பாடு போடணும், அப்பதான் சந்தோஷமா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷம் இல்லாமல் சங்கடத்துல இருக்கிறதுனால இவங்க மக்களுக்கும் இவங்க மேல பிரியம் இல்லை, திருப்தி இல்லை, சந்தோஷம் இல்லை. அப்ப நம்ம குடும்பம் கலைஞ்சிட்டு இருக்குதே, நம்ம எப்படா நம்ம நல்ல நிலைமைக்கு வருவோம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்த அந்த மகர ராசிக்காரங்களுக்கு இரு சுபகிரகங்கள். இந்த பக்கம் குரு பார்க்கிறாரு, உங்களுக்கு பின்னாண்ட பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் பார்க்கிறாரு. அந்த சுக்கிரன் ஆகப்பட்டது கலஸ்திர காரகன். அப்ப திருமணத்துக்கு அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கள் ரொம்ப ரொம்ப தேவை. அந்த சுக்கிர பகவான் ஜாதகத்தை நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். அப்ப அந்த திருமணம் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பீரியட்ல இங்க எங்க பொண்ணு பார்த்தாலும் செட் ஆகும், எங்க மாப்பிள்ளை பார்த்தாலும் செட் ஆகும். கடந்த காலத்துல தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாமே இப்ப நடக்கும், கண்டிப்பா நடக்கும். அதுபோக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் நிற்கும். அதுபோக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்க, குரூப் ஏ சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுறவங்க, பேங்க் எக்ஸாம் எழுதுறவங்க, அவங்க யாராக இருந்தாலும் எழுதலாம், கண்டிப்பாக பாஸ் பண்ணக்கூடிய திருப்தி இருக்குது.
அது போக உங்களுடைய வாழ்க்கையிலுமே நான் நல்ல நிலைமைக்கு வரேன் அப்படிங்கிற ஒரு எனர்ஜி உங்களுக்குள்ள வந்தாச்சு. அந்த எனர்ஜினாலதான், அந்த எனர்ஜி மூலியமாகத்தான் நீங்க பாடுபட்டு இருக்கிறீங்க. அப்ப நீங்க இப்ப என்ன எதுக்கோசரம் பாடுபடுறீங்களோ அந்த லட்சியம் அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். டோட்டலாக மகர ராசியில பிறந்தவங்க நல்லா இருக்க போறீங்க. இந்த இந்த சுக்கிர பயிற்சியில உங்ககிட்ட பணம் இருந்தால் கண்டிப்பாக யாருக்கிட்டையும் கொடுக்காதீங்க. யாருக்கும் இப்போ உதவி செய்ய போகாதீங்க. ஒரு ஷேர்ல இப்ப போய் ஷேர் போடாதீங்க. இந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு மட்டும் அதுல வந்து கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. நீங்க இந்த சமயத்துல வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான், சுக்கிர பகவான். ஸ்ரீ ரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு திருச்சியில போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எல்லா பதிவிலையும் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்க தெரிஞ்ச ஜோசி இருந்தா பாருங்க. அப்படி இல்லைன்னா எங்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.